எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வந்து வாங்க அல்வா செய்யலாங்க. அல்வா செய்யறதுக்கு நான் ஒரு டம்ளர் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துன்னு இருக்கேங்க. இதை பாருங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டம்ளர். வீட்லேயே நல்லா சுவையாக செய்யலாங்க. நம்ம கடையில் விற்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டம்ளர் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ரெண்டு தம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கல நல்லா கட்டி முட்டிலாம் கலக்கி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு பாருங்க, நல்லா கட்டி முட்டில தான் இது பாருங்க. நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா க நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் சுகர் ஆட் பண்ணுங்க. சுகர் வந்து வாங்க இப்போ நம்ம அடுப்பத்து வச்சு சுகருக்கும் ரெண்டு டம்ளர் சுகர் சுகர் அடுப்பு சுகர் கடாயில் கொட்டி நல்லா சூடு பண்ணி அது ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் பாவு வந்து கெட்டியெல்லாம் வர தேவையில்லைங்க. அந்த ஜீரா கரைஞ்சா போதும், சர்க்கரை கரைஞ்சா போதுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, இது நல்லா கரைச்சி எடுத்துக்கணும் பாருங்க, அவ்வளோதாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கரைஞ்சிச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து கடையில் வாங்கி வாங்கி சாப்பிடவே தேவையில்லைங்க. கடையில் வந்து விலை அதிகமாக இருக்கலாங்க. நம்ம வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. இப்போ அடுப்பத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதே இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க வாங்க இப்போ நல்லா அடுப்பத்து வச்சுட்டோமா, ரெண்டு டம்ளர் சர்க்கரை கொட்டிக்குங்க. பாருங்க, ரெண்டு டம்ளர் சர்க்கரை போட்டு கொட்டிட்டு ஒரு டம்ளர் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை கொட்டிடுங்க. அதே ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சா போதுங்க. சர்க்கரை பாவு வந்து ரொம்ப முத்தெல்லாம் தேவையில்லைங்க, லைட்டாக கரைஞ்சிட்டா போதும். கொஞ்சோண்டு கம்மியாக இருந்துச்சுலாங்க, அதனால கொஞ்சோண்டு. இப்போ வாங்க சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிச்சுங்க. இந்த பாருங்கள், இந்த அளவு கரைஞ்சிட்டா போதுங்க. கெட்டி பதெல்லாம் வர தேவையில்லைங்க.
இப்போ கரைஞ்சிச்சா, இப்போ கேஸ் அடுப்பு ஸ்லோ வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு த அப்படி நம்ம கரைச்சி வச்சிடலாங்க. தண்ணி ஊற்றி இப்போ அதில் அந்த சர்க்கரையில் கொ ஊற்றிடலாங்க. சர்க்கரை பாகில் பாருங்க, சர்க்கரை பாகில் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு அப்படியே கிண்டி விடுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கொஞ்சம் டைட்டாகுங்க. அந்த மாவு வந்து கெட்டி பதத்துக்கு வரும் பாருங்க. லைட்டாக ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க அடுப்பை. வேணும்னு சொல்ல கொஞ்சம் சிறு வச்சுக்கணுங்க, ஒரு டைம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கணுங்க. மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கணும். கிண்டி விட்ற பாருங்க. இது வந்து நல்லா அந்த வந்து நல்லா கட்டி ஆக சொல்ல நீங்களே பாருங்கள். நல்லா அந்த கிரிப்பாக வரும். நல்லா பார்க்கறதுக்கு அல்வா பதத்துக்கு வந்துடும் பாருங்க. நல்லா கிண்டி விட்டுனே இருங்க பாருங்கள். இது பாருங்கள், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அப்போ நல்லா பியூர் வெள்ளையாக இருந்துச்சுலாங்க, ஒயிட்டாக. இப்போ வந்து லைட்டாக கலர் மாற்று பாருங்கள், சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது பாருங்கள், நம்ம கிண்ட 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 பார்த்து அடி பிடிச்சிக்காத நல்லா சிறு வச்சுட்டு கிண்டுங்க. லைட்டாக அடி பிடிச்சிக்குதுங்க. நல்லா சிறு வச்சுட்டு லைட்டாக கிண்டினே வாங்க. நல்லா கெட்டி பதம் வர சொல்லித்தாங்க நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ண போகிறோம். இது பாருங்கள், நல்லா கட்டி ஆயினே வந்து பாருங்களேன். அப்படியே நல்லா கிண்டினே இருங்க. அடி பிடிச்சதெல்லாம் கிண்டுங்க. இது பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆயினு வந்து பாருங்கள். நல்லா பொறுமையாக கேஸ் ஸ்லோ வச்சு நல்லா கலருங்க. இப்போ லைட்டாக நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாங்க. எங்கள் வீட்டில் ஃபுட் கலர் வந்து கே கொஞ்சம் லை ரெட் கலருங்க. உங்களுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ஆட் தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணுங்கள், போதுங்க திட்டமாக. ஃபுட் கலர் ஆட் பண்ண பிறகு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வாங்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. நல்லா முந்திரி போட்டு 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 நல்லா கிண்டி விடுங்க. முந்திரி பருப்பு தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் நிறைய பருப்பு இருந்தாலும் போடுங்க. நல்லா கிண்டி விட்டு இப்போ நெய் ஆட் பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிண்டி விட்ட பிறகு இன்னும் ரெண்டு டம்ளர் நெய் ஆட் பண்ணலாங்க. நெய் ஒரு ஸ்பூனுங்க, இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா லைட்டாக நல்லா கிண்டி விட்டுனே இருங்க. நம்ம வந்து நெய் வந்து ரெண்டு மூணு டைம் ஆட் பண்ண போகிறோம். ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டேங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் தி திட்டமாக அதிகமாக எண்ணெய் இந்த எண்ணெய் நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணுங்க அந்த அல்வாவில். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுனே இருக்கணுங்க. இந்த அல்வா கண்டிஷன் வந்து நம்மளுக்கு பார்க்க சொல்ல தெரியுங்க. அந்த நம்ம ஊற்றுற நெய் வந்து இந்த அல்வாலேருந்து பிரிஞ்சு வெளியே வருங்க. அந்த டைம் வந்து கரெக்டான பதம். அப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணுங்க. நம்ம அதுக்கிட்ட போய் கொஞ்சம் ஏலக்காய் நுண்ணின்னு வந்துடலாங்க. ஏலக்காய் போட்டால் வாசனையாக இருக்குங்க. நான் வந்து மூணு ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை சர்க்கரைங்க சர்க்கரை கூட ஏலக்காய் போட்டு அம்மியில் போட்டு அரைச்சி நல்லா தூளாக்கினா ஏலக்காய் வேஸ்ட் ஆகாதுங்க. இப்போ வாங்க, இப்போ அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ வாங்க, இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணலாங்க. இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்துச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், இப்போ ரெண்டு ஸ்பூனுங்க. இருக்கிற நெய்யை வந்து கொஞ்சம் தாங்க ஊற்றிடலாங்க. அதாங்க, நல்லா நெய் ஆட் பண்ணிட்டோமா, நல்லா வந்து நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணுங்க. பிரிஞ்சு வந்த பிறகு லை அதுக்கப்புறம் ஏலக்காய் ஆட் பண்ணலாங்க. ஏலக்காய் தூள் ஆக்கி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்க. இந்த பாருங்க, ஏலக்காய் பவுட்ரு ஆக்கி எடுத்துன்னு வந்துட்டேன்.
நட்ஸ் இருக்குது, அது வந்து லைட்டாக மேலே வந்து துருவி விடுங்க. நல்லா வந்து சாப்பிட்றது நல்லா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக. நான் வந்து பாதாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. பாதாம் வாங்க, பாதாம் வந்து நம்ம வந்து கேரட் திருவுலாங்க, அதை லைட்டாக திருவிக்கலாங்க. லைட்டாக திருவிக்குங்க பெருசு பெருசாக. நல்லா பார்க்கறதுக்கு அந்த அல்வா மேலே நல்லா கண்டிச்சு நல்லா செம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு செம்ம லுக்காக இருக்கும். ஒன்று பாதியமாக திருவிக்குங்க. கை பார்த்து பார்த்துருங்க. இன்னொரு கேரட் நல்லா பிளேட் ஃபுல்லாக பண்ணுங்க. வெங்காயம் லைட்டாக வேற போடுங்க. இப்போ வாங்க, இது பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து செஞ்சு வச்ச அல்வாவை இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நெய் வாசனை அப்படியே நல்லா கம கமன்னு இருக்குதுங்க. நல்லா வந்து இது வந்து ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். நல்லா ஆறணுங்க. அப்போ தான் வந்து அடி அல்வா வந்து ரெடி ஆகுங்க. சூடாலாம் சாப்பிட்டா நல்லா இருக்காதுங்க. இப்போ நம்ம போய் நல்லா ஆற வச்சிடலாங்க. லேட்டாக அதுக்கு சட்டுன்னு ஆற வச்சுருக்கோங்க. நான் கடாயிலே விட்டுட்டாங்காட்டி ஒரு நிமிஷம் அப்படியே அதுக்கு கட்டி முடிப்பாங்க. பாருங்க, சுவையான அல் அல்வா ரெடிங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கலாங்க. இப்போ நான் போயிட்டு இதை ஆற வைக்கிறேங்க. ஃபேன் காற்றுல கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுங்க. ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம். பாருங்க, கொஞ்ச நேரம் நான் அந்த கடாயிலே விட்டதுனால க அங்கங்கே லைட்டாக கட்டி ஆகிட்டு பாருங்க. அதனால் கட்டிலாம் கரைச்சி இது பாருங்க. வாங்க, இப்போ அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு வீடியோ பார்க்கலாம்.
வாங்க, இந்த பாருங்க, நம்ம அல்வா செஞ்சு கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் அப்படியே மாற்றிடலாங்க. ஏன்னா நம்ம அடியில் வந்து பாதாம் பாதாம் திருவி போட்டலாங்க. அது மேலே வந்து நல்லா பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்த்து பாருங்க, அல்வா எவ்வளோ செம்மையாக வந்தது பாருங்க. இந்த பாருங்க, நம்ம பாதாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் தேய்ச்சிட்டோம். இன்னும் பெருசு பெருசாக இருந்தால் நல்லா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அல்வா கோசம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க, நம்ம பீஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அவ்வளோ பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மைதா மாவு கூட செய்யலாங்க. என்ன இருந்தாலும் கார்ன்ஃப்ளவர் மாவு செஞ்சால் நல்லா நல்லா அந்த அல்வாவுடைய பதெல்லாம் வருங்க. நல்லா கட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்க, ஒரு டம்ளர்லேயே எவ்வளோ அல்வா வந்துச்சு பாருங்கள். நம்ம இவ்வளோ அல்வா வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருந்தாலும் நானூறு ஐநூறுரூபா ஆகுங்க. ஏன்னா ஒரு ஒரு நூறு கிராமே கேட்டாவே அவங்க ரேட் சொல்கிறாங்க. ஒரு கால் கிலோவே இரநூறுபா நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு அல்வா வாங்கி சாப்பிட்டதில்லை நான். ரொம்ப நாளாச்சு, ஏன்னா விலை அதிகம் சொல்லிட்டு நாங்கள் வாங்கலை. வாங்க இப்போ சாப்பிட்லாமா? இது பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இது பாருங்க. மறக்காமல் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம போட்ட முந்திரி பருப்பு நல்லா பல்லு அக அடை போட சொல்ல செம்ம வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம ஏலக்காயெல்லாம் துருவி போடலாங்க. அதை ஏலக்காய் நசுங்கி அது வாசனையாக இருக்குதுங்க. அதாங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி Saravanan all in one சேனலை பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போகிற வீடியோவை நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அப்போதாங்க மறக்காமல் பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டு.